Seeman வந்து முதல்வர் வேட்பாளரா வந்து மோடி அறிவிப்பார்னு எந்த புள்ளியின் அடிப்படையில சொல்றீங்க?
எப்படி Seeman இப்படி ரெண்டு மடங்கு வந்துட்டாருங்கிறத எல்லா பாஜக லீடர்ஸும் வந்து தமிழ்நாட்டில இருந்து போடக்கூடிய விசாரிக்கிறாங்க. டெல்லி ஸ்ட்ராட்டஜிக்கல் டீமும் இது பண்றாங்க.
இப்போ BJP யோட நாம் தமிழர் கட்சி போச்சு அப்படின்னா அந்த எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகள்ல குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சில பேர் பேசுறாங்க.
எங்கெங்க கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு அங்க இருக்கு? யார்கிட்டங்க ஊர்ல ஏமாத்திட்டு இருக்கீங்க? அவ்வளவு கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டும் திமுக காங்கிரஸ் கிட்ட தாங்க இருக்கு. சசிகலா அம்மையார் வந்து முதலமைச்சர் ஆனா மிகப்பெரிய ஓபிசி பொலிட்டிக்ஸ் அவங்க பண்ணுவாங்க. இந்திய அளவுல மோடிக்கு பெரிய இடைஞ்சலை கொடுப்பாங்க. ஐயா மா நடராசன் மிகப்பெரிய ராஜதந்திரி. மோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தமிழ்நாட்டுக்குள்ள சாதிக்கணும்னா நாம் தமிழர் சீமான கையில எடுக்கணுங்கிற நம்ம கருத்து.
Seeman வந்து முதல்வர் வேட்பாளரா வந்து மோடி அறிவிப்பார்னு எந்த புள்ளியின் அடிப்படையில சொல்றீங்க?
ஓ, இது சரியான கேள்வி, வரவேற்கிறேன். ஐயனார் கார்த்திசங்க நல்ல கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது இன்னைக்கு வந்து முதல் இடத்துல மு க ஸ்டாலின் இருக்கிறார், சந்தேகம் இல்லாம மு க ஸ்டாலின் இருக்காரு.
ஆமா,
கலைஞருக்குள்ள எதிர்ப்பு மு க ஸ்டாலினுக்கு இல்லை. இதுதான் உண்மை. யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம பேசணும். பட் அரசியல் ரீதியா பிரச்சாரம் பண்ணக்கூடியவங்க பிரச்சாரம் பண்ணலாம், அது அவங்க உரிமை. இந்த சூழ்நிலையில ரெண்டாவது இடத்துல அதிமுக அணி இருக்குது. ரெண்டாவது இடத்துல அதிமுக அணிக்கும் மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் வித்தியாசம் அஞ்சு பர்சன்ட் தான். அந்த அளவுக்கு Annamalai இந்த கட்சியை, இந்த அணியை வளர்த்து கொண்டு வந்து சாதனை படைச்சிட்டாரு. Annamalai யோட சாதனை. அப்கோர்ஸ் தேமுதிகவை நம்ம கூட பிரேமலதா அம்மையாரை பார்த்து நீங்க என்டிஏல இருக்க தான் கரெக்டா இருக்கும்னு சொன்னோம். பட்டு அஞ்சு சீட்டு கொடுத்து அவங்க அதிமுக அணிக்கு போயிட்டாங்க. ராஜ்யசபா ப்ராமிஸும் இருக்கலாம். அவங்க இங்க இருந்திருப்பாங்கன்னா என்டிஏ தான் ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கோம். இப்போ எனவே ரிசல்ட் is result. Edappadi இருபது சதவீத வாக்கு எடுத்துட்டாரு. நம்ம சொன்ன பதினஞ்சு சதவீதம் தாண்டி அஞ்சு சதவீதம் எடுத்துட்டாரு. அது தேமுதிக ஆறு சதவீதத்தை கான்ட்ரிபியூட் பண்ணதும் வன்னியர்கள் பத்தரை சதவீதத்தில் அவருக்கு நம்ம எதிர்பாராத அளவு கொடுத்ததும் காரணமா இருக்கும். நம்ம அந்த இடத்துக்குள்ள பதினஞ்சு சதவீதத்துக்குள்ள அவரை நிற்பாட்ட முடியலைங்கிறத நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிடுவோம். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. நம்ம பதினஞ்சு சதவீதத்துக்குள்ள அவரை நிறுத்திடலாம். பத்து தலை பழனிசாமி, பதினஞ்சு சதவீத பழனிசாமின்னு சொன்னோம். இந்த வன்னியர் அபரிதமா ஓட்டு போட்டதும் விஜயகாந்துக்கு சிம்பதியும் அவங்கள வந்து இருபத்தி மூணு கொண்டு போயிட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி பதினெட்டு சதவீதத்துக்கு வந்துட்டு அப்போ அஞ்சு சதவீதம் தான் வித்தியாசம். Seeman எட்டு சதவீத ஓட்டு எடுத்திருக்கிறார். BJP ஸ்ட்ராட்டஜிக்கல் டீம் டெல்லி BJP ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆம் ஆத்மி கீழே போயிட்டாங்க, அகாலிடல் பாதியா போயிட்டாங்க, பிஆர்எஸ் பாதியா போயிட்டாங்க, ஜேஜிபி கீழே போயிட்டாங்க, இப்படி எல்லாம் மாயாவதி கீழே பாதியா போயிட்டாங்க. எப்படி Seeman இப்படி ரெண்டு மடங்கு வந்துட்டாருங்கிறத எல்லா பாஜக லீடர்ஸும் வந்து தமிழ்நாட்டுல இருந்து போடக்கூடிய விசாரிக்கிறாங்க. டெல்லி ஸ்ட்ராட்டஜிக்கல் டீமும் இது பண்றாங்க. அப்ப மோடி இது என்ன பாக்குறாருன்னா, இந்த எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்கும் Seeman மீது பற்றுதல் கொண்ட வாக்கு, இது எந்த காலத்திலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல சோனியா சைடு போயிடக்கூடாது. ஒரு லாபி அதுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பெரிய லெவல்ல அந்த லாபி வந்து அதை சோனியா கிட்ட கொண்டு போறதுக்கான வேலைகளை பார்த்துட்டு தான் இருப்பாங்க. எப்படியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஃபைட்டு மிகப்பெரிய ஒரு போட்டியை வந்து மோடி சந்திக்க வேண்டியது இருக்கும். Modi for P M twenty twenty நைனுக்காக நாம ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்ப அந்த இடத்துக்குள்ள சீமான காங்கிரஸ் இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்குள்ள விட்டுறக்கூடாதுங்கிற ஒரு இதுக்கு ஏன் நிதிஷ்குமார் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணா என்னங்கிற ஒரு ஐடியாவை நம்ம ஃப்ளோட் பண்ணியிருக்கோம். இது வந்து
பதினெட்டு பிளஸ் எட்டு புள்ளி ரெண்டு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு கொண்டு போலான்னு பிளான்.
அதுன்னா ஆட்டோமேட்டிக்கா எடப்பாடி பழனிசாமி இருபத்தி மூணுங்கிறது பத்து பத்து சதவீதத்துக்கு போயிடுவாரு. அப்படி ஒண்ணு வந்ததுன்னா கன்னியாகுமரியில நாலு சதவீதம் ரெண்டு சதவீதம் ஆயிரும், திருநெல்வேலியில எட்டு சதவீதம் மூணு சதவீதம் ஆயிரும், தூத்துக்குடியில பதினஞ்சு சதவீதம் அஞ்சு சதவீதம் ஆயிரும், ராமநாதபுரத்துல ஒன்பது சதவீதம் மூணு சதவீதமா போயிரும், தேனியில பதிமூணு சதவீதம் நாலு சதவீதமா போயிரும், மதுரையிலே மூணாவது தான் போயிருக்கிறாரு. அப்போ ரொம்ப கீழே போயிருவாரு. ஒரு டெல்டா அப்புறம் சவுத் சிட்டில எல்லாம் ஃபைட் வந்து என்டிஏக்கும் இந்தியா கூட்டணிக்கும் ஆகி ஆகி போகும். அதிமுக ரொம்ப இரலவண்டம் ஆயிருங்கிறதுக்காக தான் நம்ம எண்ணம். அதுல அதிமுக கீழே போச்சுன்னா அடுத்தால வந்து அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வேற வழி இல்லாம என்டிஏக்குள்ள வந்துதான் ஆகணுங்கிற நம்மளோட கணிப்பு. இன்னும் இருபது மாசங்கள் இருக்குது. அரசியல பல மாற்றங்கள் வாய்ப்பு இருக்குது. நம்ம நம்ம ஒரு தேரியை இங்க போட்டோம். ஏன்னா நம்ம ஆணித்தரமா சொல்லுவோம், சசிகலா அம்மையார் வந்து பல்கலைக்கழக அரங்கத்துல முதலமைச்சரா பதவியேற்க போறேன்னு என்ன மதிப்புக்குரிய நண்பர் ரங்கராஜ் பாண்டே எல்லாம் ரெடி ஆயிட்டு, யூனிவர்சிட்டி இதெல்லாம் ரெடி ஆயிட்டு, ஜெயலலிதா இடத்துல சசிகலா, ஜெயலலிதாவை மீறி மேல சசிகலா வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னா பலரும் சொல்லிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்துல, சுப்பிரமணிய சாமி சசிகலாவை நம்பிதான் பயணிக்கணும்னு சொல்லக்கூடிய காலகட்டத்துல, கவர்னர் மதிப்புக்குரிய மேதகு ஆளுநராக இருக்கக்கூடிய ஐயா இலகணேசன் ஜி அன்னைக்கு நடராஜனை மோடிக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடிய தரகர் வேலையை, மிகப்பெரிய தியாக வரலாறு கொண்ட இலகணேசன் ஜி தரகர் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்த போது நம்ம அன்னைக்கு போன்ற நம்ம அன்னைக்கு ஆணித்தரமா சொன்னோம், கவர்னர் வரமாட்டாரு, பதவியேற்புலாம் நடக்காதுன்னு சொன்னோம். மோடியை நம்பி தான் சொன்னோம். ஏன்னா நம்ம கருத்து மோடி கிட்ட எடுபட்டது. What is embedded in Modi's mind was rekindled by us. ஏன் பாலசுப்ரமணிய ஆதித்தன், இந்தியன் எக்ஸ்பிரஸ் சந்தாலியா, ஹிந்து ராம், இப்படி பல பல டிவி அதிபர்கள், பத்திரிகை அதிபர்கள் எல்லாம் வந்து சசிகலா தான் அடுத்த முதல்வர்னு பூச்செண்டோட சசிகலா அம்மையார்ட்ட கொடு போய் நிற்கும் போது, அதே பாலசுப்ரமணிய ஆதித்தன் அவர்கள் உரிமையாளராக உள்ள தினத்தந்தி தொலைக்காட்சியில நான் இன்னைக்கு மீடியா எடுத்து பாருங்க, கவர்னர் வரமாட்டாரு, சசிகலா அம்மையாருக்கு பதவியேற்புலாம் நடக்காதுங்கிற கருத்தை நாம சொன்னோம். ஏன் சொன்னோம்னா சசிகலா அம்மையார் வந்து முதலமைச்சரானா மிகப்பெரிய ஓபிசி பொலிட்டிக்ஸ் அவங்க பண்ணுவாங்க. இந்திய அளவுல மோடிக்கு பெரிய இடைஞ்சலை கொடுப்பாங்க. ஐயா மா நடராசன் மிகப்பெரிய ராஜதந்திரி. நான் அண்டர் எஸ்டிமேட் பண்ணல ஐயா மா நடராசனை, பெரிய ஆள் ஐயா மா நடராசன். அவரோட இது பட்டியலிட்டே பேசலாம். மற்றவங்கள மாதிரி அவரை நான் குறைச்சி மதிப்பிட மாட்டேன்.
குறைச்சி மதிப்பிட முடியாது,
என்னைக்கும் பெருசா மதிப்பிடனால்தான் அவர் அன்னைக்கு தோக்கடிக்க முடிஞ்சது நம்மளால. அப்போ அவர் வந்து முலாயம் சிங் யாதவையும் கன்ஷிராமையும் சேர்த்து பாஜகவையும் யூபியில தோக்கடிச்சு காட்டினவங்க. அப்ப சசிகலா அம்மையார் சீஃப் சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டா அவங்க மிகப்பெரிய ஒரு ஓபிசி லீடராட்டு பெரிய லெவல்ல வந்துருவாங்க. இதைத்தான் நாங்க இதைத்தான் நாங்க சுரேஷ் பிரபு, ஜவடேகர், அருண் ஜேட்லி எல்லாத்திட்டையும் போய் விளக்கி விளக்கணும்.
எமர்ஜ் ஆயிரும்.
அது நம்ம B J P will be left in lurch. நமக்கு கூட்டணி வாய்ப்பே இருக்காது. காங்கிரஸுக்கு அதிமுக, சசிகலா அதிமுக கூட்டணி வாய்ப்பும் ஸ்டாலின் கூட்டணி வாய்ப்பும் இருக்கும். காங்கிரஸுக்கு டிமாண்ட் பெருசா இருக்கும். Will virtually left in லர்ஜின்னு சொல்லி M Natarajan anti B J P, anti Hindu, anti Brahmin, anti national சொல்லி, ஆன்டி கலார்னு சொல்லி அவரை அலோவ் பண்ணக்கூடாதுங்கிறத நாம ஃபைட் பண்ணணும். அந்த இடத்துக்குள்ள நாம அருண் ஜேட்லிட்ட நம்ம கருத்தை சொல்லிட்டு இருக்கும்போது இன்னைக்கு டெப்டி ஸ்பீக்கரா இருந்தவர் தம்பித்துரை வந்தாரு, உள்ள வந்தார். உள்ள வந்தது நாம அதை பேசிட்டு இருந்ததும் அருண் அருண் ஜேட்லி அதை உள்வாங்கிக்கிட்டு டக்குன்னு தம்பித்துரைட்ட கேட்டார், நீங்க டெப்டி ஸ்பீக்கரானா எப்ப வேணாலும் வாங்க, சசிகலா ஆளா வராதீங்கன்னார். டக்குன்னு டக்குன்னு சசிகலா ஆளா வராதீங்கன்னு சொன்னாங்க. தம்பித்துரைட்ட கேளுங்க இப்போ. அப்படி ஒரு மாதிரி எங்களை பார்த்ததும் அவமானப்பட்டு தம்பித்துரை திரும்பி போனார். ஸோ நாங்க அந்த இடத்துக்குள்ள ஒரு முடிவெடுத்து சசிகலா பவர்ஃபுல் லீடர் ஆயிடுவாங்க, இங்க பைபோலர் பொலிட்டிக்ஸ் வந்துடும், அது காங்கிரஸுக்கு பெரிய லாபத்தை கொடுக்கும். பைபோலர் பொலிட்டிக்ஸ் காங்கிரஸுக்கு முப்பதாறு முப்பது இருபத்தி ஒன்பது முப்பது சீட் வரை வாங்கினாரு. மீண்டும் அந்த மாதிரி ட்ரெண்டு போயிடும், பாஜகவுக்கு ஒண்ணு இருக்காதுங்கிற லெவல்ல நாங்க அதை முறியடிச்சு காட்டணும். வரலாறு அதுல யார் யாரெல்லாம் எங்கள்கிட்ட அதுல தோத்து போனாங்கிறது வரலாறு. காட்ஸ் கிரேஸ் நாம ஜெயித்தோம். நம்ம சொன்னதும் தப்பா போயிருக்கோம். நம்ம சொன்னது எல்லாமே கரெக்ட்னு சொல்ல வரல. நம்ம சொன்னது பத்து கேட்டு கரெக்டா இருக்கும், அதுதான் உண்மை. இதை நூற்றுக்கு நூறு சரியான ஒரு பார்வையில தான் நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி இன்னைக்கு வந்து மோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தமிழ்நாட்டுக்குள்ள சாதிக்கணும்னா நாம் தமிழர் சீமான கையில எடுக்கணுங்கிற நம்ம கருத்து. அதன் அடிப்படையில நிதிஷ்குமார் மாதிரி சீமான ப்ரொஜெக்ட் பண்ணலாங்கிற ஒரு கருத்தை நான் சொல்லியிருக்கிறேன். அது BJP ஸ்ட்ராட்டஜிக்கல் டீம் வந்து அதை உள்வாங்குறாங்க. கடவுள் அருள் அருள் இருந்துன்னா சசிகலா மேட்டர்ல நம்ம ஜெயித்த மாதிரி இதுலயும் வெற்றி பெறதுக்கு ஒரு வாய்ப்பு வாய்ப்பு உண்டு. என்னோட நோக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மோடி இங்க அதிக எம்பிகள் ஜெயிக்கணுங்கிற அடிப்படையில நான் இதை ப்ரொமோட் பண்றேன். Seeman என்னோட சகோதரர், அவரோட வெல்விஷர், அவர் என் மேல ஒரு பாசத்துக்குரிய சகோதரர் தான் இருப்பாரு. பட் அவருக்கு ஐடியாலஜி வேற, என் ஐடியாலஜி வேற. அவர் என்ன முடிவானாலும் எடுத்துக்கலாம். அது மோடியின் முடிவும் சீமானின் முடிவும். இன்னும் இருபது மாதங்கள் இருக்குது. பட் இன்னைக்கு பாஜகவுக்கு ஒரு வேல்யூ அடிஷனா Annamalai பெரிய அளவுல இருக்கிறாரு. எடப்பாடியா Annamalai யாங்கிற என்டிஏவா அதிமுகங்கிறதுல Annamalai யா எடப்பாடியாங்கிற அரசியல் இன்னைக்கு வந்துட்டு திமுக அதிமுகவுக்கு மாற்றுங்கிற பார்வை Annamalai கிடைக்குது. காமராஜ் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் காமராஜ் சொன்னாரு. அந்த நேஷனல் மைண்டடு லீடரான காமராஜரை பெரிய அளவுக்கு பேக் பண்ண கொங்கு வேளாளர் சமூகத்தை சேர்ந்த Annamalai வந்து இன்னைக்கு பாஜக தலைவராக இருந்து கட்சியை பொன்னார் தமிழிசன் போன்றவங்க மாதிரி ஒரு போல்ட்னஸ் இல்லாம, ஒரு முதுகெலும்பு இல்லாத ஒரு தன்மை இல்லாம போல்டா அந்த இடத்த அடிச்சு மேல தூக்கி கொண்டு போயிட்டு இருக்காங்க. நமக்கு தெள்ள தெளிவா தெரியுது. திருச்சியில என்டிஏ கூட்டணி கட்சிகளை இன்டாக்டா வச்சு காமராஜ் பிறந்த நாளை வந்து Annamalai நடத்துறாரு. ஸோ இன்னைக்கு நடக்கக்கூடிய அரசியல் இது. நாளைக்கு இதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. பொலிட்டிக்ஸ் அண்ட் ஆர்ட் ஆஃப் பாசிபிலிட்டிங்கிற அடிப்படையில நான் அதை பேசியிருக்கிறேன்.
இப்போ நாம் தமிழருக்கு வந்து எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகள் கிடைக்குது. இதுல வந்து கிறிஸ்டின் முஸ்லிம்ஸ் வாக்குகளும் அதிகமா இருக்குது. அப்போ BJP யோட நாம் தமிழர் கட்சி போச்சு அப்படின்னா அந்த எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகள்ல குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சில பேர் பேசுறாங்க.
எங்கெங்க கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு அங்க இருக்கு? யார்கிட்டங்க ஊர்ல ஏமாத்திட்டு இருக்கீங்க? அவ்வளவு கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டும் திமுக காங்கிரஸ் கிட்ட தாங்க இருக்கு. கற்பனையா வேணா கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் ஓட்டு நான் நாம் தமிழ்ல இருக்கு, எடப்பாடிட்ட இருக்குன்னு பேசிட்டு இருக்கலாம். இவங்களும் கற்பனையா நம்பிட்டு இருக்கலாம். மோடி எதிர்ப்புல கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் ஓட்டு வந்து திமுக காங்கிரஸ் தான் போச்சு. மோடி பிரதமரா இருக்கிறது வரை எங்கெங்க வந்து எந்த ஊர்லங்க வந்து தம்பி?
நாம் தமிழருக்கு வரலங்கிறீங்களா?
கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் எடுத்துடுங்க, உங்களுக்கு தெரியும்.
ஆமா ஆமா, காங்கிரஸ் தான் ஜெயிச்சிருக்காங்க.
அஞ்சு சதவீத ஓட்டு தானே கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல மரிய ஜெனிஃபர் அந்த ஒரு எஃபெக்டிவ் கேண்டிடேட் ஒரு சகோதரியை விட்டு எடுத்திருக்காங்க. அஞ்சு சதவீத ஓட்டு தானே. ஹிம்லர் எவ்வளவுக்குள்ள ஃபைட் பண்ண இடம், வன கொள்ளை இது இதெல்லாம் கனிம வள கொள்ளைக்கு அதெல்லாம் எடுத்து Seeman என்ன கூட்டம் என்ன இது ஒரு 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 மறைந்த அவங்க கட்சி கேடருக்கு ஒய்ஃபை வேற கேண்டிடேட்டா உழவங்கோட்டில் போட்டாங்க. ஒரே ஆறுதல் எடப்பாடியை நாலாவது தள்ளினாங்க, மூணாவது வந்தாங்க. பட் அஞ்சு சதவீதம் தானே.
ஆமா,
அந்த அஞ்சு சதவீதம் நீங்க எடுத்து பாருங்க, Seeman உக்கு வந்து வண்ணார் நாவிதர் போன்ற சமூகங்களும் தென் அந்த ஆசாரி இந்த மாதிரிப்பட்ட சமூகங்கள் ஓட்டு தான் அஞ்சு சதவீதம் கிடைச்சிருக்குமே தவிர கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு கிடைச்சிருன்னு சொன்னா எனக்கு அது அந்த அஞ்சு சதவீதத்துல கூட இருக்காது. கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் ஓட்டு வந்து Seeman மீனவர்கள் ஓட்டை பிரிச்சிருவாரோ, பசலியான் ரெட்டலையில மீனவர் ஓட்டை பிரிச்சிருவாரோ, அதனால நம்ம எல்லாம் மொத்தமா வந்து விஜய் வசந்துக்கு கைக்கு போட்டு ஜெயிக்க வைப்போம்னு தான் போட்டாங்க. ஏன் இந்த ஒன்பது காங்கிரஸ் கேண்டிடேட்ல இவர் கார்த்திக் சிதம்பரத்துக்கு பத்து பர்சன்ட் டவுனு பத்தொன்பதை விட, ஜோதிமணிக்கு பதினஞ்சு பர்சன்ட் டவுனு, அந்த கிருஷ்ணகிரி கேண்டிடேட்டுக்கு ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட் டவுனு, கடலூர் கேண்டிடேட்டுக்கு எட்டு பர்சன்ட் டவுனு, திருநெல்வேலி கேண்டிடேட்டுக்கு நாலு நாலு சதவீதம் டவுன். இப்படி எல்லா கேண்டிடேட்டுமே
இந்த தொகுதியில எல்லாம் நாம் தமிழர் கட்சி அதிகமான வாக்குகள் வாங்கி
இல்ல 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 எல்லா தொகுதியிலுமே வந்து காங்கிரஸ் கேண்டிடேட் டவுன் ஆகும்போது கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும் விஜய் வசந்துக்கு ஏன் ஜாஸ்தி ஆகுது? கிறிஸ்டின் முஸ்லீம் கன்சாலிடேட் ஆயிட்டாங்க. சோ கிறிஸ்டின்
திமுக காங்கிரஸுக்கு கன்சாலிடேட் ஆயிட்டாங்க.
சோ அந்த ஓட்டு எடப்பாடிக்கு வந்து Seeman உக்கு வந்துன்னு சொன்னாலாம் அவங்களே அவங்கள ஏமாத்திக்கிறாங்க, சீமானே தன்னை ஏமாத்திக்கிறாருன்னு தான் பொருள். கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு அவருக்கு வந்துன்னு சொன்னா அவரே அவரை ஏமாத்திக்கிறாருன்னு தான் பொருள். பட் அவர் ஏமாறதாட்டு நான் கருதல. சாத்தானின் பிள்ளைகள்னு ஒரு ஆணித்தரமா அடிச்சு சொன்னாரு.
அப்புறம் எனக்கு எங்க ஓட்டு போட்டீங்கிறத அவர் கேட்கிறாரு. இதுதான் என்னோட பார்வையா இருக்குது. பட் ஓரளவு கொஞ்சம் அரக்கோணம் போன்ற இடங்கள்ல கொஞ்சம் வந்திருக்கலாம். எப்படின்னா இங்க ஜெகத் ரட்சகன் அங்க உறுதியா ஜெயித்துருவாரு, அதனால கொஞ்சம் Seeman ை தூக்கி விடுவோம்னு கொஞ்சம் அரக்கோணத்துல கொஞ்சம் போட்டிருக்கலாம், மத்திய சென்னையில கொஞ்சம் போட்டிருக்கலாம். மற்றபடி பெரிய அளவுல அந்த ஓட்டு வரல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்டிஏ கூட்டணி பிளஸ் நாம் தமிழர் கட்சி கூட்டணி கண்டிப்பா அமையும்னு நினைக்கிறீங்க?
இன்னும் நிறைய நாட்கள் இருக்குது தம்பி. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதை சொல்லலாம். அது இன்னும் இருபது மாதங்கள் இருக்குது. அரசியல இருபது மாதங்கள்ங்கிறது ரொம்ப ஒரு நீண்ட இது. நான் ஒப்பீனியனேட்டடா போகல. பல வாய்ப்புகள்ல இதையும் BJP ஸ்ட்ராட்டஜி டீம் வந்து பாக்குறாங்க. யாதுங்கிற நான் சொல்றேன். சசிகலா விஷயத்துல நான் ஜெயித்துறோம் ஜெயித்துற மாதிரி ஜெயித்துருவோம்னு சுமன் ஸ்ரீராமன் போன்றவங்க எல்லாம் தீயில மிதிச்ச மாதிரி பத பதைக்கிறாங்க, பதறாங்க. பரிதாபமா இருக்கு சுமன் ஸ்ரீராமன் எப்படி அவர் பல்பு வாங்கினாங்கிறது நமக்கு தெரியும் சசிகலா மேட்டர்ல. இப்படி பலரும் அந்த இடத்துல நம்ம சொல்லலாம். அதே வேளையில நம்ம மோடிக்கு தனி மெஜாரிட்டி வரும்னு எதிர்பார்த்தோம், வரல. யூபி நம்ம காலவாரி விட்டுட்டு ஜாட்டுகள் காலவாரி விட்டுட்டாங்க, ஒத்துக்கிறோம். ஓவரால் நம்ம சொன்னதுல பத்துக்கு எட்டு பெரும்பாலும் சரியா வரும். இது இருபது மாசம் இருக்குது. நாம இதை ஃப்ளோட் பண்ணியிருக்கிறோம். காரணம் இருபத்தி ஒன்பதுல நாம் தமிழர் வந்து காங்கிரஸ் சைடு போயிடக்கூடாதுங்கிற எண்ணம் நமக்கு இருக்குது.
இல்ல இப்போ நாம் தமிழருக்கான சின்னம் கிடைக்கல அப்படிங்கறத வந்து Annamalai வந்து அது உங்க மேல தப்பு, நாம் பண்ணல தப்பு அப்படின்லாம் வந்து நிறைய பேர் பேசியிருந்தாங்க.
நான் இஷ்யூஸ்.
நம்மிடையே இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.